Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். RCB Vs DC இந்த மேட்ச் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பத்தி நம்மகிட்ட டீட்டெயிலா பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு கிரிக்கெட் Analyst Ramesh sir இருக்காரு. அவர் கூட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் ஈஸ்வர். நல்ல மேட்சா?
சார், லோ ஸ்கோரிங்கா இருந்தாலும் ரொம்ப டஃப்பா எடுத்துட்டு போனாங்க இந்த மேட்சை. பார்க்கவே நல்லா இருந்தது. ஹை ஸ்கோரிங் மேட்சை விட இந்த மாதிரி லோ ஸ்கோரிங் மேட்ச் வந்து எப்போதுமே த்ரில்லா இருக்கும். அதுக்கு இது ஒரு உதாரணம். ஒரு அன்பீட்டனா ஒரு 4 மேட்சை ஜெயிச்ச ஒரு அணி, ஹோம்ல தொடர்ந்து 2வது தோல்வியை தழுவுற ஒரு அணி, எப்படி இருந்தது மேட்ச்?
ஒரு மாதிரி சீசா மாதிரி இருந்ததுங்க. அது இந்த பக்கமும் அந்த பக்கமும் ரெண்டு பக்கமும் போற மாதிரி தான் இருந்தது. ஆக்சுவலி இவங்களோட RCBயோட ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா தண்டரஸ் ஓப்பனிங். அது ஒரு என்ன 3.5 ஹவர்ஸ்ல 61 ரன் பார்ட்னர்ஷிப்பு. மூணாவது ஓவர் முடியல 53 ஃபார் நோ லாஸ். பேய் மாதிரி ஆடிட்டு இருந்தார் அவர் Phil Salt.
Sir,
அந்த மாதிரியான ஒரு ஸ்டார்ட் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு பெரிய சர்க்கிள், அந்த சர்க்கிள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு கீண்டு அப்படி இப்படி தட்டு தடுமாறி ஒரு மாதிரி வந்து சேர்ந்தாங்க ஒரு 160க்கு. இவங்களும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு 6 ஓவர்ஸில் பவர் பிளேல 39 for 3, 39 for 3 வந்து ஆஹா டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் எடுத்து மறுபடியும் ஏமாற போகிற இன்னொரு டீமா அந்த DC அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது ஒரு பிரமாதமான ஒரு இன்னிங்ஸ் ஒன்று ஆடினாருங்க கேஎல். ரோல்ஸ் ராய்ஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல அவரை, அந்த மாதிரி அதுக்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு ஒரு ஆட்டம். Lovely, one of the best T20 innings. அதாவது ஸ்கோரை பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி டியூன் பண்ணி எந்தெந்த போலராக எந்தெந்த சுச்சுவேஷனில் அடிக்கணுமோ அந்த மாதிரி அடித்து ஒரு 4-5 பால் டாட் பால்ஸ் இருந்தால் கூட அதை பற்றி கவலைப்படாமல் அந்த ப்ரெஷரை தூக்கி தான் தலையில் போட்டுக்காம அது எப்படி இருந்தாலும் நம்ம அதை ஆப்செட் பண்ண முடியும், ஏதாவது 1 or 2 bad overs கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக வெயிட் பண்ணி இருந்து கரெக்டாக அந்த மாதிரி பேட் ஓவர்ஸ் கிடைக்கும் போது அதை யூட்டிலைஸ் பண்ணி நீட்டாக பர்ஃபெக்டாக ஃபினிஷ் வேறு பண்ணி கொடுத்தாரு. அதனால எக்ஸலண்ட் இன்னிங்ஸுங்க. அந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸ் ஆடி ராகுல் வந்து ஜெயிச்சு கொடுத்தாரு. DC வந்து டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் எடுத்ததுக்கு ஜஸ்டிஃபை பண்ணிட்டாங்க. நல்ல மேட்ச்சு. ஆக்சுவலாக கொஞ்சம் சீசா மாதிரி இந்த பக்கமும் அந்த பக்கமும் இருந்ததே தவிர அந்த மாதிரி தான் இருக்கணும் கிரிக்கெட் மேட்ச்சு. ஒரு ஒன் சைடடாகவே இழுத்துட்டு போகிறது தான் அவ்வளோ நல்லா இருந்திருக்காது. நல்லா இருந்தது, பட் லோ ஸ்கோரிங்காக இருந்தால் கூட it was a good match.
நீங்க சொல்லியிருந்தீங்க சீசா மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. 15 ஓவர் வரைக்கும் ரொம்ப காமன் கம்போஸ்டா விளையாடிட்டு இருந்த Tristian Stubbs உம் சரி, KL Rahul உம் சரி, அதுக்கப்புறம் ஆசிலேட் பண்ணி மேட்சை வந்து அப்படியே அவங்க பக்கம் இழுத்துக்கிட்டாங்க ஓவராலா. அதுக்கு இடையில மழை வேற வந்துச்சு. அந்த டிஎல்எஸ் மெத்தட்ல குறைவான ரன்னா இருந்தாங்க. எங்க மழை வந்து மேட்ச் தடைப்பட்டா டிஎல்எஸ் மெத்தட்ல மேட்ச் கையை விட்டு போயிடுமோன்னு சொல்லிட்டு அப்படியே ஆசிலரேட் பண்ணார் பாருங்க சார். போன சிஎஸ்கே மேட்சுக்கு எகென்ஸ்டா ஓப்பனிங் இறங்கினாரு, இப்போ ஃபோர்த் டவுன் இறங்கினாரு. அந்த சேஞ்ச் ஓவரை எப்படி காம்பன்சேட் பண்றாரு?
நல்ல ஃபார்ம்ல இருக்காருங்க. அவருக்கு அவரோட டைமிங் வந்து ரொம்ப எக்ஸலண்டா இருக்கு. அதனால அவர் வந்து யூஸ்வலா வந்து ஃபார்ம்ல இல்லாதவங்களுக்கு தான் இந்த மாதிரி பிரேக் நடுவில் வந்ததுன்னா ஒரு பெரிய டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். இவர் வந்து ரொம்ப ஒரு டேஷர் கிடையாது இல்லை, நல்லா அடிச்சு ஆடிட்டு இருக்கிறவங்களுக்கு நடுவில் ஒரு பிரேக் வந்ததுன்னா அந்த ஃப்ளோ போயிடும். ஆனா இவர் அந்த மாதிரி கிடையாது. இவர் வந்து பால் பார்த்து மெரிட்டுக்கு ஆடுற ஆளு. அந்த மாதிரி இருக்கிற ஆளு அந்த மாதிரி நடுவில் வந்த பிரேக் வந்து அவர் எந்த விதத்தையும் பாதிக்கல. அது ரொம்ப நல்லா தான் அதை இது பண்ணாங்க. பட் நீங்க யூஸ்வலா பட்டிடார் வந்து இந்த 3/4 ஆஃப் the இன்னிங்ஸ்ல அவரோட ரெண்டு ஃபாஸ்ட் பாலர்ஸை கொஞ்சம் உள்ள கொண்டு வருவார். அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணிட்டு இருந்தார். இந்த 14, 15ல ஒரு கொண்டு வந்துட்டு திருப்பியும் அப்புறம் 18, 19ல மறுபடியும் கொண்டு வருவார். அந்த மாதிரி வரும்போது நீங்க பாத்தீங்கன்னா ஹேசல்வுட் பிரிச்சு மேய்ஞ்சிட்டாங்க. ஹேசல்வுட் அந்த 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 ஓவர்ல 22 ரன் அடிச்சு 16th over நினைக்கிறேன். அது வந்து 15ஆ ஓகே.
15th.
அது வந்து அது ஆக்சுவலா அது ஒரு மாதிரி ஒரு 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 டேர்னிங் பாயிண்ட் மாதிரி ஆயிடுச்சு. அது ஈவன் அதர்வைஸ் ஜெயிச்சிருப்பாங்க. பட் அந்த ஓவர் வந்து ஹேஸ்ட் ரொம்ப அவசரப்படுத்தின மாதிரி ரொம்ப சீக்கிரம் முடிஞ்சிடுச்சு அந்த இன்னிங்ஸ். அதனால அந்த மாதிரி இருந்தது. அதை தொடர்ந்து அடுத்த ஓவர் போட்ட யாஷ் தயாலும் ரன் கொடுத்துட்டாரு, Suyash சர்மாவும் ரன் கொடுத்துட்டாரு.
Correct.
அந்த மூணு ஓவர் ரொம்ப அந்த எந்த ஒரு காம்படிட்டிவ் இன்ட்ரெஸ்ட் கடைசியில ஒரு ப்ரெஷர் வந்து இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அப்படிங்கிறது இல்லாம அந்த காம்படிட்டிவ் இன்ட்ரெஸ்ட்டுங்கிறத கடைசியில அது அந்த 3 ஓவர் வந்து கொண்டுடுச்சு.
Correct.
Full credit to Rahul and Stubbs. அந்த excellent partnership, very crucial partnership.
அதோட இல்லாம இந்த மேட்ச்ல டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் எடுத்தாங்க. அதை ஜஸ்டிஃபையும் பண்ணிட்டாங்க. பில் சால்ட்டோட அந்த ஸ்டார்ட் அப்படிங்கிறது எப்படி இருந்தது? தேர்ட் ஓவர்ல பார்த்தா 30 ரன் அடிச்சாரு. அதுக்கப்புறம் அந்த ஒரு RUNOUT தான் இந்த மேட்சுக்கான ரிசல்ட்டே மாத்துனுச்சா?
பெரியவர் செஞ்ச பெருமாள் செஞ்ச மாதிரிங்க. இது வந்து அப்ப ஒரு 10 ரன் அவுட்ல Kohli ஈடுபட்டு இருந்தாருன்னா அதுல 8 ரன் அவுட் அவரால் தான் அந்த RUNOUT நடந்திருக்கும். இன்னைக்கும் அவரால் நடந்தது தான். கிட்டத்தட்ட 30% ஆஃப் the crease form முன்னாடி வந்துட்டு ஓடுறதுக்கு வந்துட்டு டக்குன்னு நின்றுட்டாரு அவரு. நட்ட நாடு கிணத்துல சால்ட்டை இறக்கிட்டாரு, கரைஞ்சிடுச்சு, உப்பு கரைஞ்சிடுச்சு, அவ்வளவுதான். வேற ஒன்றும் பேச்சே கிடையாது. அவர் கீழே விழுந்து இந்த கிரால் பண்ணி தட்டு தடுமாறி கீழே போயிட்டு அந்த கிரீஸ்ல விழுந்துட்டு ஒரு திரும்பி ஒரு பார்வை பார்த்தாரு.
நல்லா
அந்த பார்வையில எல்லாமே கம்யூனிகேட் ஆயிடுச்சு. நல்லா இருடா, நல்லா இரு, நீ உன்னை மட்டும் நல்லா பாத்துக்கோ அப்படின்ட்டு போனார் அவரு இன்டைரக்டா.
அங்க கைவிட்ட மேட்ச மேல எடுத்துட்டு வரவே முடியலையே RCBயால, என்ன காரணம்?
சால்ட்டோட சாபம்.
ஓ, அந்த ஒரு சாபம் தான் எந்த ஒரு பேட்ஸ்மேனையும் அந்த ரன் இன்டென்ட்டுக்கு போகவே வைக்க முடியலையா?
அந்த இடத்துல வேற எந்த பேட்ஸ்மேன் அடிச்சிருக்க முடியும்? Kohli தான் அடிச்சிருக்க முடியும். Kohli க்கு அவர் கொடுத்த சாபம். அதுக்கப்புறம் ஒன்னும் பட்டிடார் ஓரளவுக்கு ஆடினாரு, பரவாயில்ல, ரொம்ப பேடுன்னு சொல்ல முடியாது. பட் டைம் பண்ண முடியல அவரால். அவ்வளவுதான். அந்த ஒரு மாதிரி ஒரு சரியா அமையல. டிம் டேவிடுக்கு கடைசியில கூட நிக்கிறதுக்கும் ஆள் இல்லாம போயிடுச்சு. அவர் கொஞ்சம் லேட்டா வந்த மாதிரி ஆயிடுச்சு. அவரோட நல்ல டைமிங் இருந்தது, நல்லா ஆடிட்டு இருந்தாரு, பட் போறல.
அதுக்கப்புறம் கம்பேக் கொடுத்த டிசியை கண்டிப்பா பாராட்டியே ஆகணும். பவுலிங் யூனிட்ல குல்தீப் அண்ட் விப்ராஜ் நிகம் அவங்க எந்த அளவுக்கு RCBயை கட்டுப்படுத்தினாங்க பவுலிங்ல?
RCB அதான் ஒண்ணு இல்லாம பண்ணிட்டாங்க. RCB Batting நல்லா ஆடலன்னு சொன்னாலும் ஒண்ணுதான், குல்தீப் நல்லா அந்த மிடில் ஓவர்ல நல்லா குல்தீப்பும் விபி நல்லா போட்டாங்கன்னு சொன்னாலும் ஒண்ணுதான். ஒன்றும் it makes no difference இல்லை.
இல்ல சார், இல்ல
அவங்க நல்லா போட்டாங்க. இவங்களோட பேட்டிங் நடுவுல வந்து அது காம்ப்ளிமெண்ட் பண்ணிச்சு.
ஓவராலா அந்த 4 மேட்சுமே எடுத்து பார்த்தோம்னா குல்தீப்போட அந்த பவுலிங் அப்படிங்கிறது கன்சிஸ்டன்ஸா இருக்கு. ஈவன் விக்கெட் அங்கங்க எடுத்தும் கொடுத்துட்டு இருக்காரு. அவர் எவ்வளவு குரூஷியலான மொமெண்டா இருக்காரு இந்த டீமுக்கு.
குல்தீப் நல்ல ரிதம்ல இருக்காரு இப்போ. அவர் பால் கரெக்டா லேண்ட் ஆகுது, நல்ல கரெக்டான டைம்ல கொண்டு வர்றாரு. அக்ஷர் பட்டேலும், Axar Patel கேப்டன்சி கூட நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஃபீல்டர் கிட்ட நின்று பேசுறது, குல்தீப் அவர் மோட்டிவேட் பண்ண விதம், என்கரேஜ் பண்ண விதம்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது பாக்குறதுக்கு. குல்தீப் வந்து திடீர்னு அவருக்கு வந்து ஒரு 1 or 2 ஓவர்ஸ்ல விக்கெட் கிடைக்கல, ஒரு 4 நடுவில் போயிடுச்சு அப்படின்னா திடீர்னு கொஞ்சம் ஒரு மூட் அவுட் ஆற மாதிரியான ஒரு கேரக்டர் அவரு. அவர் அப்பப்போ அப்பப்போ முதுகுல தட்டி கொடுத்து அவரை வேலை வாங்குறதுலாம் ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருந்தார் Axar Patel. Kuldeep Yadav பியூட்டிஃபுல்லா போட்டுட்டு இருக்காருங்க, no questions about it.
KL Rahul உக்கு வந்து Rajat Patidar ஒரு கேட்சை மிஸ் பண்ணாரு 7 ரன் இருக்கும்போது. அந்த கேட்சை பிடிச்சிருந்தா மேட்சையும் பிடிச்சிருக்கலாமா?
அது கேட்சா கன்வெர்ட் பண்ணினதை பட்டிடார்னால தான் பண்ணாங்க. வேற யாரா இருந்தா போயிருக்கூட மாட்டாங்க. அது ரொம்ப டிஃபிகல்ட் கேட்சுங்க. அது எப்பேற்பட்டு என்ன மாதிரி ஓடிட்டு போயிட்டு என்ன மாதிரி ட்ரை பண்ணாரு அவர் வந்து ஒரு Patidar is a very good fielder and also ஒரு கேப்டன்கிற ஒரு கமிட்மெண்ட் இருந்தது. ரொம்ப நல்லா ட்ரை பண்ணாரு. அது அந்த மாதிரி அந்த கேட்ச் மட்டும் பிடிச்சிருந்தாருன்னா it would have been one of the top class best catches of the tournament.
அவையில சென்னையில போய் சென்னை அடிக்கிறாங்க, மும்பையில போய் மும்பை அடிக்கிறாங்க, ஹோம்ல கோட்டை விடுறாங்களே, என்ன காரணம்?
அவங்களுக்குன்னு இல்லை, இந்த IPL 2025 அப்படிதான் இருக்கு. நிறைய டீம் ஹோம்ல அடி வாங்குறாங்க நல்லா. சென்னை வாங்குறாங்க, மும்பைல வாங்கடையில வாங்குறாங்க. ஸோ நீங்க வந்து இவங்களுக்குன்னு இல்லை, அந்த மாதிரி தான் இருக்கு. அது என்ன காரணங்கிறது புரியல.
ரஜத் பட்டிதாரோட கேப்டன்சியை எப்படி பாக்குறீங்க நீங்க ஓவராலா? இந்த மாதிரி ஏற்ற இறக்கம் இருக்கே, எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்லை, இது வந்து பேட்டிங் ஃபெயிலியருங்க, ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு கேப்டன் என்ன பண்ண முடியும்? பேட்டிங் ஃபெயிலியர்னா ஒன்றும் பண்ண முடியாது. Rajat Patidar பர்சே நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசா குறை சொல்ற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. அவருக்கு பெரிய ஆப்போனன்ட் வந்து பெரிய சேலஞ்ச் பண்ணி அதுல இருந்து அப்படி மிராக்கிளா அவரோட கேப்டன்சியோட நுவான்சஸ்ல ஜெயிச்சுட்டு வந்தாங்கங்கிற மாதிரி எதுவும் இல்லை, அந்த மாதிரியும் ஒன்றும் இல்லை. But I am very happy, I am very ரொம்ப He has impressed me in terms of bowling changes. நல்லா தான் பண்ணியிருக்காரு. அப்கோர்ஸ் நடுவில் ஒன்று ரெண்டு இன்னைக்கு போன மாதிரி, ஹேசல்வுட் போன மாதிரி இன்னைக்கு அந்த மாதிரி நடுவில் மிஸ்ஃபயர் ஆகிறதுலாம் இருக்கும். அது ஒன்றும் பண்ண முடியாது. பர்டிகுலர்லி குருணால் பாண்டியாவை லாஸ்ட் ஓவர் கொண்டு வந்தது போன மேட்ச்ல வந்து மாஸ்டர் பிளான். அது ஃபுல் கிரெடிட் Patidar அப்படிதான் நான் சொல்வேன். ஸோ ஓவரால் அவரோட கேப்டன்சி நல்லா தான் இருந்திருக்கு. I am very happy.
Axar Patel அவரை கண்டிப்பா பேசியே ஆகணும். ஆல்ரெடி விளையாடி இந்த பிரான்ச்சைசில கேப்டன்சி கொடுத்தாங்க. தொடர்ந்து 4 மேட்ச் வெற்றி வாங்கி தருது அப்படிங்கிறது தான் எவ்வளவு பெரிய விஷயம். அதுவும் அவேல போயிட்டு எல்லா டீமையும் அடிச்சுட்டு வருது.
நல்ல விஷயம். எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு.
என்ன ஆச்சரியம் சார், எதனால
நல்ல நல்ல விஷயம், ஜெயிக்கிறாரு, நல்லா தான் இருக்கு. பட்டு அவருக்கு வந்து அவருடைய திறமை, டீமோட இது என்னது சொல்லலாம், அவங்க டீமோட பர்ஃபார்மன்ஸு இதுலெல்லாம் அவர் தெரிகிற ஜெயிக்கிறாருங்கிறத விட நல்ல லக் அவருக்கு ஃபேவர் பண்ணுது. பிரமாதமா இருக்கு. இல்லைன்னா 39 for 3லேருந்து யூஸ்வலா 9 out of 10 times team recover ஆகாதுங்க. பவர் பிளேல 3 விக்கெட்டை 30 35 ரன் 40 ரன்னுக்குள்ள விட்டுட்டு அந்த டீம் திரும்பி வந்து தலை தூக்கி வரதுங்கிறது தான் ரொம்ப கஷ்டம். அதுலயும் நின்று அடிச்ச ஆள் வந்து ரொம்ப சாது, பெருசா வந்து கண்ணா பின்னான்னு தூக்கி ஒரு 5 6 ஒரு 8 4 அப்படிலாம் அடிச்சு மாத்துற ஒரு ஆள் கிடையாது. நின்று நிதானமா ஆடுற ஒரு ஆளு அந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸ் ஆடி ஜெயிச்சு கொடுக்குறாரு. Axar Patel லக்கு நல்லா ஃபேவர் பண்ணுது, அதனால ஜெயிச்சுட்டு வராங்க without taking any credit from DC. அவங்க கிட்ட நான் எந்த கிரெடிட்டும் எடுத்துக்கல, வெளியே எடுக்கல. ஃபுல் கிரெடிட் டு them. நல்லா ஆடுறாங்க, நல்லா பண்றாங்க. பட் நல்லா அவருக்கு நல்லா லக்கும் இருக்குங்கிறத ஒத்துக்க.
சார்? நீங்க சொன்னீங்க 3 விக்கெட் பவர் பிளேலே விட்டதுக்கு அப்புறம் கம்பேக் கொடுத்து வெற்றி பெறது அப்படிங்கிறது ஏதோ லக் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. இதை வந்து அவங்க செகண்ட் டைமா பண்றாங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச் எல்எஸ்ஜிக்கு எகென்ஸ்டாவும் இதே தான் நடந்தது. 60க்கு 5ல இருந்த ஒரு டீம் அதுக்கப்புறமா 200 சேஸ் பண்ணி வின் பண்றாங்க. அதை தான் சொல்றேன் நான்.
அதுதான் நீங்க வந்து அது அவங்களோட பேட்டிங் டெப்த் இருக்குன்னு நீங்க சொல்றீங்க, நான் கொஞ்சம் அது லக் இருக்குன்னு சொல்றேன். அவ்வளவுதான், வேற ஒண்ணும்
ஓகே சார், டெத்தும் இருக்கலாம் லக்கும் இருக்கலாம், என்ன நடக்குதுங்கிறது தெரியாது. தொடர்ந்து ஒரு 4 வெற்றி.
இல்லை. என்னங்க லக் இருந்தா லக்ல ஜெயிச்சாதான் என்ன, இப்போ என்ன தப்பு? அது இல்ல மத்தவங்க கிட்ட,
Correct sir, correct sir.
அவ்வளவுதான். அதனால திறமையினால ஜெயிக்கிறது. அந்த ஒரு திடீர்னு நம்ம எதிர்பார்க்காத ஒரு போலர் வந்து 3 விக்கெட் எடுப்பாரு, தெரியாது உங்களுக்கு. நம்ம எதிரே பார்க்காத ஒரு பேட்ஸ்மேன் வந்து ஒரு ஒரு மேசிவா ஒரு இன்னிங்ஸ் ஆடி ஜெயிச்சு கொடுப்பாரு. ஒரு 2 கேட்ச் அன்பிலீவபிள் கேட்சஸ் ஒன்று கிடைக்கும். இதுக்கெல்லாம் வந்து நீங்க திறமை அப்படின்னு பார்த்தா அதே இந்த 2 கேட்ச் பிடிச்சவர் வந்து 2 பழைய கேட்சை விட்டுருப்பாரு 2 மேட்ச் முன்னாடி. அப்ப இது லக்குன்னு சொல்லுவீங்களா, திறமைன்னு சொல்லுவீங்களா? அந்த மாதிரி ஓவராலா எடுத்து பார்த்தா luck is also favouring Axar Patel. Good it is, nothing wrong in it.
Okay sir, தொடர்ந்து 4 வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. இதை தொடர்ந்து நிறைய மேட்ச் இருக்கு, என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. RCB வந்து ஒரு தோல்வி அதுக்கப்புறம் ஒரு வெற்றி அப்படின்னு ஷஃப்லாகி வந்துட்டு இருக்காங்க. அடுத்தடுத்த மேட்ச் என்ன நடக்க போகுதுங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். இன்னொரு கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
Thank you.